Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
Om Namah Shivaya.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் 10.
பொலிகின்ற நின்தான் புகுதப் பெற்றாக்கையை போக்கப் பெற்று மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய் அழி தேர்விளரி ஒலிகின்ற பூம்பொழில் உத்தர கோசமங்கைக் கரசே வலிநின்ற தென்சிலை யாலரித் தாய்புறம் மாறுபட்டே.
பொழிப்புரை. வண்டுகள் ஆராய்ந்து பாடுகின்ற, விளரி இசையின் ஒலியோசை இடையறாது நிலை பெற்றிருக்கிற பூஞ்சோலைகள் சூழ்ந்த திருவுத்தரகோச மங்கைக்குத் தலைவனே. பகைத்து முப்புரங்களை வலிமை நிலைத்த உறுதியான வில்லினால் அழித்தவனே. விளங்குகின்ற உன் திருவடிகளில் புகப் பெற்று, உடம்பை உன்னுடையதாகவே கொடுக்கப் பெற்றும் வருந்துகின்ற அடியேனை விட்டு விடுவாயோ?
Meaning, O the king of Uttara Kosa Mangai surrounded by groves of flowering tree filled with the sound of buzzing bees. O the Lord who destroyed the Muppuram with your strong bows. I had the chance to accept your glorious feet into my heart, yet I let my body wander as it pleased and as a result became weak. Would you give up on me because of it?